குமார், இன்றைக்கு அந்த கொள்கை தேவை. துணை முதலமைச்சர் வந்து அந்த கொள்கையில தான் நிற்கிறாரு. திமுகவை அவர் அந்த கொள்கை வழியில நடத்துறாரு. கள அரசியல்ல அவர் பல சாதனைகளை செய்கிறார் அப்படின்னு திமுகவினர் சொல்றாங்க. உங்களுடைய பார்வை?
முதலில் நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு 47வது பிறந்த தின வாழ்த்துக்கள். இப்போது சகோதரர் அமுதரசன் சில விளக்கங்களை சொன்னார், வாரிசு அரசியலுக்கு சில விளக்கத்தை கொடுத்தார். அரசியல் சட்டங்கள், அரசியல் சட்டப்படி அரசியல் கட்சிகள், அதனுடைய செயல்பாடுகள், ஒவ்வொரு ஃபார்முக்கும் ஒவ்வொரு அர்த்தங்கள், இதெல்லாம் வெவ்வேறு வகையாக இருக்கின்றன. உலகத்தில் பல்வேறு ஆட்சி முறைகள் இருக்கின்றன. அந்த ஆட்சி முறையில் ஜனநாயக ஆட்சி முறை ஒரு முறை. அதில் மக்கள் எப்படி இருக்கணும், கட்சியில் இருக்கிற உறுப்பினர் தொண்டர்கள் எப்படி இருக்க வேண்டும், கட்சியில் பொறுப்பில் இருக்கிறவர்கள் ஒரு கருத்தை எப்படி அந்த காலத்தில் இருக்கிற தலைவர்கள்லாம் எப்படி ஆராய்ந்தார்கள், ஒரு கருத்து 3 நாட்கள் எல்லாம் விவாதிக்க உட்பட்டு அதை அட்மிட் பண்ணணுமா, ரிஜெக்ட் பண்ணணுமா, அல்லது வேறு மாற்று நடவடிக்கை எடுக்கணுமாங்கிற கருத்தரங்கங்கள்லாம் நிறைய நடந்திருக்கிறது. இதே தமிழ்நாட்டிலும் நடந்திருக்கிறது, டெல்லியிலும் நடந்திருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நிறைய பெரிய தலைவர்கள் கான்ஸ்டிடியூஷன் ஏற்றப்பட்ட காலத்தில் ஒவ்வொரு சரத்துக்கும் ஒவ்வொரு குழுவை அமைத்து விவாதித்தார்கள். விவாதித்து அக்கு வேற ஆணி வேற அதை ஆணித்தரமாக அறிந்து ஆய்ந்து தான் ஒரு முடிவுக்கு வருவார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த நிலைமை துரதிருஷ்டவசமாக இல்லை. இது ஜனநாயகத்துக்கு பெரிய இழுக்கு.
எது ஜனநாயகத்திற்கு பெரிய இழுக்கு?
ஒரு தலைவர் இருக்காருன்னு சொன்னால் அந்த தலைவருக்கு பிறகு அந்த கட்சியில், அது கம்யூனிஸ்ட் கட்சியில் அது கடைபிடிக்கப்படுகிறது. அப்பட்ட சந்தர்ப்பம் சூழ்நிலை அவங்களால பவருக்கு வர முடியல. கட்சி அமைப்பு முறைகள், அதில் சீனியாரிட்டி எப்படி வரணும், யார் யாருக்கு அந்த ஏஜ், அவங்களுடைய திறமைகள், அவங்களால் அந்த கட்சிக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள், இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு ப்ரொமோஷன் கொடுத்து அவங்க அதை அப்படி இப்போ பொலிட் பியூரோ வரைக்கும் அப்படி தான் கொண்டு வருவாங்க கம்யூனிஸ்ட் கட்சியில். ஆனால் எல்லா கட்சியிலையுமே அந்த சீனியாரிட்டி இப்போ திமுகவை பொறுத்தவரையில் 1949 ராபின்சன் பூங்காவில் ஆரம்பிக்கும் பொழுது 28வது தலைவராக இருந்த திரு மு கருணாநிதி அவர்கள் அண்ணா இறந்த பிறகு உடனே முதலமைச்சராகிட்டார், எம்ஜிஆருடைய சப்போர்ட்டில் அது நடந்தது அன்றைக்கு. அதற்கு பிறகு நீங்கள் பார்த்தீர்கள் என்றால்,
அவ்வளோ ரொம்ப பின்னாடி எல்லாம் நம்ம போவேணாம்.
இல்லை நான் வரலாறை சொல்கிறேன், இல்லை
2014ல இல்ல, நீங்க வரலாறு சொல்றீங்க, நம்ம ஏன் அவ்வளவு தூரத்துக்கு போவானே? ஒரு தசாப்தத்துக்கு முன்னாடி நடந்த வரலாறே எடுத்து போவேன். 2014ல அன்னைக்கு எல்கே அத்வானி இருந்தார். ஆனால் பாஜக வந்து பிரதமர் மோடியை வந்து தேர்வு செய்தது. எத்தனாவது நம்பர்ல பிரதமர் மோடி இருந்தார், எல்கே அத்வானி எத்தனாவது நம்பர்ல இருந்தார்னு இருக்கு இல்லையா? காலமும் சூழலும் தான் அன்றைக்கு யார் தலைமை ஏற்கணும்னு முடிவு செய்ய போறாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், அது எல்கே அத்வானி எல்லாம் இதோட வாரிசு அரசியலுக்கு அதுக்கும் அவருக்கும் அதுக்கும் எந்த பொருத்தமும் பண்ணி பேச முடியாது.
இல்ல, நான் வாரிசு அரசியலுக்குள்ளே வரல. நீங்க நம்பர் சொன்னீங்களா, 28வது நம்பர்ல இருந்தவர் வந்தாருன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த புள்ளிக்கு வர்றேன் நான்.
இல்லை, அவர் வந்ததை நான் சொல்லலை. அவர் வந்தார், அவர் வந்ததுக்கு காரணம் இருந்தது, அவர் அதுக்குரியவராக இருந்தார், எம்ஜிஆர் அதை ப்ரொமோட் பண்ணார். அதுக்கு பிறகு நடந்த விஷயங்களெல்லாம் இது இங்கே தமிழ்நாட்டில் உள்ளது இது. அதே போல் நேரு பின்னால் பார்த்தீங்கன்னா அங்கேயும் அதே போல் வருது. இதெல்லாம் இருக்கிறது. இதெல்லாம் ஜனநாயக அமைப்பு முறைக்கும் கட்சி முறைக்கும் உட்கட்சி ஜனநாயகத்துக்கும் நேர் விரோதமானது என்பதை நாம் விட்டுட்டு பேச முடியாது.
அதாவது நாம வந்து எதிர்கட்சியா இருக்கிற இடங்கள்ல பாஜக வந்து வாரிசு அரசியலை பேசுகிறது, வாரிசு அரசியல் மீது கடுமையான விமர்சனம் வைக்கிறது. பக்கத்துல கர்நாடகாவுல மதச்சார்பற்ற ஜனதா தளத்தோட கூட்டணி வைக்கிறோம், அங்க வந்து வாரிசு அரசியல் இல்லையா? சிவசேனாவோட உத்தவ் தாக்கரே குடும்பத்தோட கூட்டணி வைக்கும்போது வாரிசு அரசியல் இல்லையா அப்படின்னு ஒவ்வொரு ஊர்லயும் இந்த மாதிரி கேட்கலாம். அது ஏன் நான் இதை டிஃபரன்ஷியேட் பண்ணி கேட்கிறேன்னா, பாஜக வாரிசு அரசியலுக்கு சொல்லக்கூடிய ஒரு விமர்சனம் இருக்குல்ல, அதாவது வாரிசுகள் வந்து நேரடியா கட்சியை ஆளக்கூடாது, வாரிசுகள் நேரடியா ஆட்சி ஆளக்கூடாது. ஆனா வாரிசுகள் வந்து சட்டமன்ற உறுப்பினரா இருக்கலாம், எம்பியா இருக்கலாம், ஆனா ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க கட்சியவோ ஆட்சியவோ ஆளக்கூடாதுன்னு ஒரு சொல்றாங்க இல்லையா? ஆனா அந்த ஃபார்முலா அடிப்படையில கர்நாடகாவுல வந்து மதச்சார்பற்ற ஜனதா தளமோ அல்லது இதற்கு முன்பு மகாராஷ்டிராவுல கூட்டணி வச்சிருந்த உத்தவ் தாக்கரேவோ அந்த ஃபார்முலாக்குள்ளே அடங்க மாட்டேங்கிறாங்களே. அப்ப தேவையான இடத்துல அந்த ஃபார்முலா வாரிசு அரசியல் ஃபார்முலா மாறுதான்னு ஒரு கேள்வி.
மாநில கட்சிகள்கிட்ட தான் இந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது. தேசிய கட்சின்னு சொன்னால் காங்கிரஸ், மாநில கட்சிகளாக இருந்தால் மாநில கட்சிகள். அதுக்காக கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. நீங்கள் உங்கள் மகனுக்கு சீட்டு கொடுத்துட்டீங்க, அதனால் நாங்கள் உங்களோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு எந்த கட்சியும் சொல்ல முடியாது. அந்த சூழ்நிலையை நீங்கள் பார்க்கணும். ஆகையினால அதுக்கும் இதுக்கும் அதுவும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. இது நேரடியாக வெளிப்படையாக தெரிகிறது. இதனால் இந்த கட்சியில் இப்போ அடுத்தால என்ன நடக்க போகிறதுன்னா, இப்போ நம்ம அமுதரசன் போன்று அவர் ஏஜ் குரூப்பில் இருக்கிறவங்கெல்லாம் அடுத்தால ப்ரொமோட் ஆகி இப்போ வந்து வாங்க வரட்டும், அவங்க தான் வரணும், இளைஞர்கள் வரலாம். ஆனால் முதியவர்கள் எல்லாம் அவங்கள வீட்டுக்கு அனுப்ப போகிறது ஓரளவுக்கு உறுதியாக இருக்குன்னு இப்போ பேசப்படுது. அது அது என்ன ஆக போகுதுன்னு 26ல் தான் தெரியும். அது அப்படி ஒரு கருத்து இருக்கிறது, அந்த கட்சிக்குள்ளே இருக்கிறது, அந்த கட்சியோட பிரச்சனை.
அது அந்த கட்சியுடைய பிரச்சனை.
நான் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஜனநாயகம் உயிரோடு இருக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம்.
அது எல்லா கட்சியிலையும் தானே சார் இருக்கு.
ஜனநாயகம் என்பது உயிரோடு இருக்கணும். அது ஜனநாயகம் ஏன் அந்த அமைப்பு முறைகள் அப்படி வைத்திருக்கிறது என்று சொன்னால், கருத்து கருத்து வாத பிரதிவாதம்,
இப்ப திமுகவுக்குள்ள ஜனநாயகம் இல்லைன்றீங்க. அமுதரசன் தான் அதுக்கு பதில் சொல்லணும், அவர் சொல்லி முடிச்சிட்டோம்.
கருத்து வாத பிரதிவாதம். ஒவ்வொரு தலைவரை ஒரு இடத்துல ஒரு போஸ்டிங் போட்டாலும் சரி, அதற்கு அவர் தகுந்தவரா, அந்த கட்சியில் அதுக்கு அடுத்தால வேற யாரெல்லாம் இருக்கா, இந்த ஆய்வு நடத்தி தான் அந்த கட்சியில் அந்த அமைப்பு முறைகள் அது ஒழுங்காக வந்தால் மட்டும்தான் அது நாட்டுக்கு நல்லது. அப்படி இல்லை என்றால் வாரிசு அரசியலால் ஏற்படக்கூடிய இல்லை
சரி, துணை முதலமைச்சராக உதயநிதி எந்த இடத்துல தவறு செய்தார், எந்த இடத்துல சரியா செய்தார்னு சொல்லுங்க. இப்ப அவர் துணை முதலமைச்சரா 6 மாசம் பாக்குறீங்க, அதுக்கு முன்னாடி வந்து இப்ப 3 மாதமா பாக்குறீங்க, அதுக்கு முன்னாடி அவர் விளையாட்டுத்துறை அமைச்சரா இருந்தாரு, அவர் சட்டமன்ற உறுப்பினரா இருந்திருக்காரு.
வாரிசு அரசு
அவர் எந்த இதுல அவர் சரியா செய்யலைன்னு குமார் வந்து மதிப்பிட்டு விமர்சனத்தை வைக்கிறார், சரி செஞ்சுக்கணும்.
அவர் இப்போ துணை முதலமைச்சராக வந்ததுக்கு பிறகு அவர் சுறுசுறுப்பாக அவர் தந்தையார் செய்ய முடியாத, அலைய முடியாத, ஒர்க் பண்ண முடியாத விஷயங்களெல்லாம் இவர் நேராக போய் கள ஆய்வு பண்ணி அவருக்காகவும் துணை முதலமைச்சர் கெப்பாசிட்டிலையும் அவர் பண்ணிக்கிட்டு இருக்கார். நான் அதை மறுக்கவில்லை.
அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் கட்சி அமைப்பு முறையில் இருக்கிற கோளாறை தான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். தனி மனித உதயநிதி ஸ்டாலினை நான் விமர்சிக்கலை. நான் அவர் செயல்பாடு இந்த குறைந்த நாளில் அவர் ஒழுங்காக தான் அவர் daily day to day work பண்ணிக்கிட்டு இருக்காரு. கள நிலவரத்தை நம்ம பார்க்குறோம். டிவிகளில் அவர் போகிறது வரதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். அவர் ஒர்க் பண்ணுறாரு. அதை அந்த வகையில் நான் அதை குறை சொல்லலை.
நீங்க போகிற போக்குல முதலமைச்சர் அலைய முடியாத முதலமைச்சருடைய பணி சுமையை பாதியா குறைக்கிறதுக்கு துணை முதலமைச்சர்னு ஒரு போஸ்டிங்கை உருவாக்குறாங்க. அடுத்து இப்ப மகாராஷ்டிராவுல ஒன்றா இரண்டான்னு பேசுபொருள் ஆயிட்டு இருக்கு முதலமைச்சர். அப்பையும் வந்து முதலமைச்சரால அலைய முடியல, அதனால 2 துணை முதலமைச்சர் கொடுத்தாங்கன்னு நம்ம சொல்லிடுவோமா என்ன? அங்க கூட
இல்லை, நான் சொல்கிற காரணம் வந்து முதலமைச்சர் இருந்தாலும் அவர் இந்த மாதிரி போயிருக்க முடியாது. இவர் துணை முதலமைச்சராக இருக்கிறதுனால அவர் எல்லா இடங்களுக்கும் போயிட்டு வந்து அந்த ஃபேக்டை நேராக பார்க்குறாரு, அதிகாரிகளுக்கு உத்தரவு போடுறாரு. அதை நான் வரவேற்கிறேன்னு தான் நான் சொல்கிறேன். நான் வேறு அதை விருப்பமாக பேசலை. எனக்கு உரிய வருத்தம் என்னென்று சொன்னால், நான் ஜனநாயகத்தில் கட்சி ஆட்சி முறைங்கிற நூல் எழுதினவங்கிற முறையில் ஜனநாயக முறைப்படி இந்த கட்சி நடக்கலைங்கிறது என்னுடைய வருத்தம்.
திமுகவிற்குள் ஜனநாயகம் இல்ல. சரி, ஜனநாயகம் இல்ல. அமுதரசன், உங்க கட்சியில ஜனநாயகம் இல்ல.
எந்த கட்சியாக இருந்தாலும் இந்தியாவில் இருக்கிற எந்த கட்சியாக இருந்தாலும் அது நாட்டுக்கு பெரிய பாதகமான அம்சம் என்பது என்னுடைய கருத்து.
சரி, அவர் பதில் சொல்லட்டும். அதுக்கு சுருக்கமா நான் 8 மணிக்கு முடிக்கணும். சுருக்கமா ஷோவை சுருக்கமா முடிக்கணும்.